இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனில் இருந்து வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சபுராணம். திருச்சிற்றம்பலம். சிறையாரும் மடக்கே ஏ இங்கே வா தேனொடுப்பா முறையாலே உளத்தொருவன் மொய்பவள தொடுதரணம் துறையாரும் கடற்றோணி புறத்தீசன் தொலங்குமிடம் பிறையாளன் திருநாமம் எனக்கொருக்கா பேசாயே. பாரள விண்ணாய் பிறந்த என் ஏ பெற்றிலான் மற்றிலேன் கண்டாய் சீரோடு பொழிவாய் சிவ தரசே திருப்பெரும் துறையுறை சிவனே யாரோடு நோகேன் ஆர்கடுத்துரைப்பேன் ஆண்டனி அருளில்லையானால் வார்கழல் உலகில் வாழ்கிறேன் கண்டாய் வருக என்று நீ எனக்கருள் புரியாயோ. நைதான் மனத்தினை நைவித்தான் இத்தெருவே ஐயா நீ உலா போன்ற அன்று முதல் இன்று வரை கையாரத் தொழுதொழுது கண்ணாரச் சொரிந்தாலும் செய்யாயோ அருள் கோடை சிறுநோக்கிய சுந்தரரே. ஆரார் வந்தா அமரர் குலாத்தில் அணிதிரை யாதிரை நாளில் நாராயணோடு நான்முகனங்கி இரவியும் இந்திரரும் தேரார் வீதியில் தேவர் குலாங்கும் திசையனைத்தும் நிறைத்து பாரா தொல்புகள் பாடியும் மாடியும் பல்லாண்டு திருப்பல்லா அண்டு குருடுமே. வேதநெறி தலை தோங்க மிகு சைவத்துறை விளங்க பூத பரம்பரை பொழிய புனிதவாய் மறந்தழுத சீதவன வயப்புவழி திருஞான சம்பந்தர் பாதமுலர் தலை கொண்டு திருத்தொண்டு பெறவுவாம். சந்தத பந்த தொடராலே சஞ்சலம் சுந்தி திரியாய் கந்தனென்றுன்னை நானும் கண்டு கொண்டு இம்பெற்றுருவேனே. தந்தியின் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கின் சிவைபால செந்திலங்கண்டி கதிர்வேலா தென்பரக்குன்ற பெருமானே பெருமானே பெருமானே. வானுலகும் மண்ணுலகும் வாழமறை வாழ பான்மை மூலன் நாளவத ஐந்து மத மூன்று விழி நாள்வாய் ஆனை முகனைப் பரவி அஞ்சலி செய்விப்பாம். நன்றி, வணக்கம்.